Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க அவங்களுடைய வருமானத்தை சொல்லி அந்த வருமானத்தில் அவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லோனும் வாங்கியிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு வந்து சின்ன சின்ன குழந்தைகள் இருக்காங்க. எங்கள் வீட்டுக்கு ஒரு பட்ஜெட் பிளான் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதற்கான வீடியோ தான் இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிற பட்ஜெட் வந்து கண்டிப்பாக பார்க்குற வியூவர்ஸ் எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா தினம் வருமானம் இருந்தாலும் சரி, வார வருமானம் இருந்தாலும் சரி, மாத வருமானம் இருந்தாலும், எப்படிப்பட்ட ஒரு வருமானம் இருந்தாலும் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற பட்ஜெட்டை நீங்கள் ஃபாலோ பண்ண ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அதுவும் இல்லாமல் நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கான வீடியோ பார்த்தீங்கன்னா, வார வருமானம் பெறுவோர் பட்ஜெட் போடுவது எப்படி அப்படின்னு தான். வார வாரம் ஒரு வருமானம் வருது அப்படின்னா அதை வந்து மாத வருமானம் மாதிரி எளிதாக பட்ஜெட் போட முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா வார வாரம் வருமானம் வரும்போது அதை வந்து நம்ம வந்து சேர்த்து அது மாதத்திற்கான பட்ஜெட்டாக உருவாக்குறது கொஞ்சம் கடினம் தான். ஆனால் ஒரு முறை நம்ம பழகிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிடலாம். அந்த மாதிரி நான் இந்த வீடியோவில் வார வருமானம் இருக்கிறவங்க எப்படி வந்து பணத்தை மாத வருமானத்துக்கும் சேமிப்புக்கும் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறதுக்கான முழு தகவலும் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். இப்போ அவங்க சொல்லியிருக்கிறது சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா வார வருமானம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு அறுநூற்றி ஐம்பது ரூபாய் கிடைக்குது. ஆனால் வாரத்தில் சண்டே மட்டும் லீவு அப்படிங்கிறதுனால ஆறு நாள் தான் வேலைக்கு போவாங்களாம். ஆறு நாள் போனாங்க அப்படின்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிடைக்குது. அப்போது ஆக்சுவலாக அவங்களுக்கு ஒரு வாரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கிடைக்குது. அப்போ நாலு வாரத்துக்கு எவ்வளோ கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு கே கேர்ள் பேபியும் ஒரு பாய் பேபியும் இருக்காங்க. ரொம்ப ரொம்ப குட்டியான ஸ்மால் கிட்ஸ்னும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஆனால் சின்ன குழந்தைங்களை வச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் செலவுகள் ஜாஸ்தியாக இருக்கும் இல்லைங்களா? அப்போ வாரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா தான் கிடைக்குது அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக ஒரு பட்ஜெட் போட்டால் மட்டும்தான் அவங்க வந்து சமாளிக்க முடியும். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடனும் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு எப்படி வந்து அந்த கடனை கான இஎம்ஐயவும் நம்ம வந்து எடுத்து வைக்கிறது, மந்த்லி பட்ஜெட்டில் எப்படி சேமிக்கிறது அப்படிங்கிறத கூட நான் வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோன் வந்து ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா ஒரு இஎம்ஐ, அப்புறம் வந்து மூவாயிரத்தி நூற்றி இருபது ரூபா, மொத்தமாக பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா, கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் அவங்க என்ன பண்ணுறாங்க லோன் வந்து அடைக்க வேண்டியதாக இருக்குது. ரெண்ட் வந்து ரெண்டாயிரம் ரூபா அப்படின்னு அவங்களே சொல்லிட்டாங்க. இபி வந்து ஒரு நூறுரூபா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்மளுக்கு பட்ஜெட்டை நம்ம பிளான் பண்ண போகிறோம். வீக்லி வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபா கிடைக்குது அப்படின்னா நான்கு வாரத்துக்கும் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரத்தி அறநூறுரூவா கிடைக்கும். இந்த பதினஞ்சாயிரத்தி அறநூறுரூவா அப்படிங்கிறது கொஞ்சம் குறைவான வருமானம் தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்தில் விலைவாசி ஏற்றத்தில் பதினஞ்சாயிரம் ரூபாயை வச்சு ரெண்டு குழந்தைகளை வச்சு வந்து நம்ம லேடிஸ் வந்து வேலைக்கு போகாமல் இருக்கும் அப்படின்னா சமாளிக்கிறது மிகவும் ஒரு சவாலான விஷயம் தான். அதுலேயும் கடன் இல்லாமல் இருக்குது அப்படின்னா சமாளிச்சிடலாம். பட் இவங்களுக்கு கொஞ்சம் கடன் ஐயாயிரம் ரூபாய் கடன் இருக்குது அப்படிங்கிறப்போ ரொம்பவும் சிரமம் தான். இவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலான வருமானத்திற்கான வே வழிகளை பார்க்கலாம். இல்லைனா செகண்ட் இன்கம் ஏதாவது வர வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கலாம், ஓவர் டைம் பார்க்கலாம். இல்லைனா இவங்களே வந்து வீட்டில் இருந்து சின்ன சின்ன வேலைகள் பார்க்கலாம். இந்த மாதிரிக்கான என்ன மாதிரி வந்து வேலைகள் செய்யலாம்னு சொல்லிட்டு ஆல்ரெடி வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். விருப்பம் இருந்தால் ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக பத்து சதவீதம் சேமிக்கணும் அப்படிங்கிறது தான். இந்த பதினஞ்சாயிரம் ரூபாயில் லோன் போக பத்து சதவீதம் சேமிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சேமிக்கிறதுக்கு எடுத்து வைக்கணும். ஏன்னா ரெண்டு குழந்தைங்களை வச்சுருக்காங்க. அவங்க எமர்ஜென்சி குழந்தைங்களுக்கு அடிக்கடி நம்மளுக்கு வந்து தெரியும் உடம்பு சரியில்லாமல் போகும். அப்போ எமர்ஜென்சிக்கு கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு பத்து பர்சன்ட் பணத்தை எடுத்து வச்சு தான் ஆகணும். அடுத்தது பார்த்திங்கன்னா இவங்க செலவுகளை எப்போவுமே மூன்று வகையாக பிரித்து செய்யணும். டெய்லி செலவு, வார செலவு, மாத செலவு அப்படின்னு கண்டிப்பாக பிரிச்சுருங்க. இப்போது தின செலவுகளுக்கு எப்படி எடுத்து வைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். தின செலவுகளுக்கு ஒரு இரநூறுபா வாரம் தினச்செலவுகளுக்கு ஒரு இரநூறுபான்னு எடுத்து வச்சோம் அப்படின்னா நான்கு வாரத்துக்கு எண்ணூறுரூபா. இந்த எண்ணூறுபாயை வச்சுட்டு இப்போ குழந்தைகளுக்கு தேவைப்படுற பிஸ்கெட் வாங்குறதா இருக்கலாம், இல்லை வேறு ஏதாவது தேவைகள் இருக்குது அப்படின்னா வாங்குறதுக்கு நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இதை எடுத்து தனியாக இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறேன் இந்த மாதிரி தின இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வச்சுக்கோங்க. அதில் வந்து தினச்செலவுகள் அப்படின்னு எழுதி, ஏன்னா இப்போ வந்து ஏதோ ஒன்று வாங்குறோம் அப்படின்னா இப்போல்லாம் பர்ஸ் வந்து கிடைக்குது. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா கவர்ஸ் வந்து டூ ருபீஸு ஃபைவ் ருபீஸில் கிடைக்குது. இந்த மாதிரி என்ன பண்ணலாம்னா வாங்கி தினச்செலவுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுட்டு அதில் இருக்கிற பணத்தை மட்டும் வச்சு நம்ம செலவு பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து வாரச்செலவுகள். வாரச்செலவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு வாரத்துக்கு ஐநூறுரூபா அப்படின்னு எடுத்து வச்சுருங்க. அந்த வாரத்துக்கு உங்களுக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் எடு கிடைக்குது இல்லைங்களா? இதில் தான் நான் பிரித்து சொல்லிட்டு இருக்கேன். ஒரு ஐநூறுரூபாய் எடுத்து வாரச்செலவுகள் அப்படின்னு வச்சுருங்க. இந்த வாரச்செலவுகள் அப்படிங்கிறதுல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அதிகமாக வந்து செலவாகிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வெஜ்ஜு நான்வெஜ்ஜு. இப்போ எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெஜ்ஜு நான்வெஜ்ஜுன்னு போட்டு ஒரு கவர் வச்சுருக்கோம். இதில் பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி நாங்கள் வச்சுருப்போம். ஒவ்வொரு வாரமும் இதில் வந்து எடுத்து செலவு பண்ணிவிட்டு மீதம் இருக்கிறத இதிலேயே வச்சுருவோம். இந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்களுமே இந்த மாதிரி பிளான் பண்ணிக்கலாம். அதனால் இந்த மாதிரி அமௌண்ட்டை எடுத்து இந்த மாதிரி கவரில் போட்டு தனியாக பிரித்து வச்சுருங்க. இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வச்சு ஒரு மாதத்திற்கு ஓட்டுற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அதுக்குமே நான் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். இப்போ வெஜ்ஜு நான்வெஜ் வந்து வாரம் ஒரு முறை மட்டும் வாங்குற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அடிக்கடி நம்ம கடைக்கு போனோம் அப்படின்னா செலவு அதிகமாகும். வாரத்தில் ஒரு நாள் மட்டும் காய்கறி வாங்கி வச்சுக்கிட்டோம்னா ஒரு வாரத்துக்கு பயன்படுத்துகிற மாதிரி வச்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன காயெல்லாம் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒவ்வொரு சீசன்லேயும் விற்கும், அந்த மாதிரி காய்கறிகளை வாங்கினோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து ஐநூறுரூவா போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி ஒரு வாரத்திற்கான மெனு பிளான். மெனு பிளான்னா திங்கக்கிழமை என்ன சமைக்கணும், செவ்வாய்க்கிழமை என்ன சமைக்கணும், இந்த மாதிரி ஒரு மெனு பிளான் வந்து கண்டிப்பாக போட்டுக்கோங்க. அப்போ தான் கன்ஃபியூஷன் இல்லாமல் நம்ம வாங்கியிருக்கிற காய்கறிகளை கரெக்டாக பயன்படுத்தி நம்ம சமைக்க முடியும். அதே மாதிரி என்பி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து நாலு வாரம் இருக்கு இல்லைங்களா, இதை நாலாக இப்படி பிரிச்சுக்கோங்க. ஒரு வாரம் முட்டை குழம்பு, இன்னொரு வாரம் சிக்கன் குழம்பு, இன்னொரு வாரம் ஃபிஷ்ஷு, இன்னொரு வாரம் மட்டன். இது மாதிரி நீங்கள் பிரிச்சுட்டு செலவு பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு ஐநூறுரூபாய் போதுமானதாக இருக்கும் ஒரு வாரத்திற்கு. அதே மாதிரி வெஜ்ஜுக்கு வந்து நூற்றம்பது ரூபான்னு பிரிச்சுருங்க, நான்வெஜ்ஜுக்கு முந்நூற்றம்பது ரூபா அப்படின்னு பிரித்து அந்த இரண்டாயிரம் ரூபாய் பிரித்து வச்சு செலவு செய்து பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ மாத செலவுகள் எப்படி பண்ணலாம்னு பார்க்கலாம். இப்போ மாத செலவுகள் பார்த்தீங்கன்னா அவங்க ஆல்ரெடி வந்து வாடகை வந்து ரெண்டாயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் நான் போட்டுட்டேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா மளிகை. மளிகைக்கு வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருக்கேன். பார்க்குற வியூவர்ஸ் வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா போதுமானதாக இருக்குமான்னு கேட்கலாம். கண்டிப்பாக ரேஷனில் கிடைக்கக்கூடிய அரிசி, பருப்பு, பாமாயில், அப்புறம் வந்து ஜீனி, இது எல்லாத்தையும் நீங்கள் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக அது ஆயிரத்தி ஐநூறுரூபா அப்படிங்கிறது உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். அடுத்தது கேபிள் வந்து எல்லார் வீட்லேயும் இருக்கும். அதுக்கு ஒரு இரநூத்தம்பது ரூபாய் எடுத்து வச்சிருங்க. ஈபி வந்து அவங்களே சொல்லிட்டாங்க நூறுரூபா தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா கேஸு. கேஸ் வந்து ஒரு மாதத்துக்கு ஐநூறுரூபா அப்படின்னு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரெண்டு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் கிடச்சிரும். ஆயிரம் ரூபாயில் இப்போ வந்து எட்நூற்றம்பது ரூபா தான் வந்து சிலிண்டர் போயிட்டுருக்கு. அப்போ நம்மளுக்கு இதுலேயே நூற்றம்பது ரூபா மீதம் தான் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா மொபைல் கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு இப்போ வந்து மஸ்ட்டு அப்படின்னு ஆயிடுச்சு. அதனால் ஒரு மாதத்துக்கு ஒரு இரநூறுபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்க. அடுத்தது பால் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நாற்பது ரூபாய்க்கு வாங்குற மாதிரி நான் போட்டிருக்கேன். முப்பது நாளைக்கு நம்ம வாங்கணும்னா ஆயிரத்தி இரநூறுவா வரும். இதுக்கு தான் கொஞ்சம் கூடுதலாக போட்டிருக்கேன். ஏன்னா வீட்டில் வந்து சின்ன குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து பால் செலவு கொஞ்சம் ஜாஸ்தி ஆகும் அப்படிங்கிறதுனால இதுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பிரிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் இதில் வந்து சில செலவுகள் சொல்லியிருக்கிறேன். இது இல்லாமல் உங்களுக்கு வேறு செலவுகள் இருக்குது அப்படின்னா இந்த அதர்ஸ் அப்படிங்கிறதுல நீங்கள் வந்து அதை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா ஆட் பண்ணிக்கலாம். நிறைய பார்க்குற வியூவர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மளிகை ஜாமானில் வந்து நீங்கள் அரிசிக்கு வந்து பட்ஜெட் ஒதுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. பட் வந்து நான் மளிகை அப்படின்னு போடுறதே அரிசிக்கும் சேர்த்து தான் நான் போட்டுட்ருக்கிறேன். கண்டிப்பாக இது போதுமானதாக இருக்கும். இப்போ மொத்தமாக பார்த்தீங்கன்னா மாத செலவுகளுக்கு ஆறாயிரம் ரூபாய். ஆறாயிரம் ரூபாய் போதுமா அப்படின்னு கேட்பீங்க. கண்டிப்பாக இவங்களுக்கான வருமானத்தில் இந்த ஆறாயிரம் ரூபாயை வச்சு குடும்பம் நடத்துறதுக்கு அவங்க பழகிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து கடன் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது அப்படிங்கிறதுனால. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது சேவிங்ஸ்க்கு வந்துடுவோம். ஃபஸ்ட்டு வந்து நான் சேவிங்ஸை தான் சொல்லணும்னு நினச்சேன். பட் வந்து இவங்களுக்கு கூடுதலாக கொஞ்சம் கடன் தொகை இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு இந்த செலவுகளுக்கெல்லாம் பிரித்து வச்சாதான் அவங்க வந்து கொஞ்சம் ஃப்ரீயாகி சேவிங்க்கும் அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து கடனுக்கும் வந்து பணத்தை எடுத்து வைக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் அதை முதல்ல சொல்லிட்டேன். அடுத்தது வந்து சேவிங்ஸ் அப்படிங்கிறது மஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா வாரத்துக்கு ஒரு முந்நூறுரூபா சேவிங்ஸ் அப்படின்னு எடுத்து வச்சுருங்க. அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து எடுத்து வைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி உண்டியல் வாங்கிக்கோங்க. அதில் வந்து இந்த மாதிரி லாக் இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. இது ஜஸ்ட் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் தான். இல்லை அப்படின்னா இந்த மாதிரி வந்து மண் உண்டியல் கூட நீங்கள் வாங்கிக்கலாம். பட் வந்து இது ஓப்பன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால இது வாங்கிக்கோங்க. இதில் வந்து கண்டிப்பாக அந்த மூ முந்நூறுரூபா இருக்கு இல்லைங்களா வாரத்துக்கு, அந்த முந்நூறுபாயை இதில் போட்டு வைங்க. உங்களுக்கு எப்போ எமர்ஜென்சி வருதோ அப்போ மட்டும் இதை வந்து ஓப்பன் பண்ணி எடுக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இல்லைனா அடிக்கடி எடுத்துருவோம் அப்படிங்கிறதுனால சொல்கிறேன். உங்களுக்கு வந்து கிட்ஸ் இருக்காங்க அப்படிங்கிறப்ப மருத்துவ செலவுக்கு கண்டிப்பாக இந்த பணத்தை எடுத்து நீங்கள் செலவு பண்ணிக்க முடியும். அதனால் கண்டிப்பாக முந்நூறுபாயை எடுத்து இதில் போட்டு வச்சுருங்க. சப்போஸ் இந்த ஆயிரத்தி இரநூறுவா நீங்கள் சேமிச்சிடுறீங்க, அந்த பணம் வந்து அந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு செலவாகாமல் இருக்குது அப்படின்னா முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து பெண் குழந்தை இருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க, ஒரு ஐநூறுரூபா இல்லைனா ஆயிரம் ரூபாய் ஒரு நகை சீட்டு போட முடியுமா அப்படின்னு பாருங்கள், அதையும் பண்ணுங்கள். இல்லைனா லோன் அடைக்கிறதுக்கு இந்த அமௌண்ட்டை எடுத்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு சொல்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ லோனு லோனுக்கான அமௌண்ட்டுக்கு எவ்வளோ எடுத்து வைக்கணும்னு பார்த்தீங்கன்னா வாரம் ஆயிரத்தி நானூறுரூபா. ஆயிரத்தி நானூறுரூவா எடுத்து வச்சிங்க அப்படின்னா நாலு வாரத்துக்கும் ஐயாயிரத்தி அறநூறுவா கிடச்சிரும். இப்போ இந்த ஐயாயிரத்தி அறநூறுவாயை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபா, மூவாயிரத்தி நூற்றி இருபது ரூபா, இந்த ரெண்டு அமௌண்ட் வந்து ஐயாயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா தான் வருது. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நூற்றி இருபது ரூபா மீதம் இருக்குது. இந்த பணத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ணிடலாம்னா எளிதாக உங்களுடைய இஎம்ஐயை கட்டிட முடியும். இப்படி நீங்கள் பிரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய வருமானத்துக்குள்ளே உங்களை செலவையும் சேமிப்பையும் பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணுவீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள், வீடியோ வந்து எப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சா என்ன அப்படிங்கிறத. இப்போ வந்து டோட்டல் வந்து நம்ம பார்த்துடலாம். இவங்களுக்கு வந்து வாரம் மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கிடைக்குது, மாதம் பதினஞ்சாயிரத்தி அறநூறுவா கிடைக்குது. இவங்க எப்படி பிரிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, சேவிங்ஸ்க்கு வந்து ஒரு வாரத்துக்கு முந்நூறுரூவா அப்படின்னு ஆயிரத்தி இரநூறுவா எடுத்து வைக்கணும். லோனுக்கு ஆயிரத்தி நானூறுரூவா எடுத்து வச்சா ஐயாயிரத்தி அறநூறுவா கிடச்சிரும். டெய்லி செலவுகளுக்கு இரநூறுவா அப்படின்னா எண்ணூறுரூவா கிடைக்குது. வார செலவுகளுக்கு ஐநூறுரூவா அப்படின்னு எடுத்து வச்சோம்னா ரெண்டாயிரம் ரூபா கிடைக்குது. மாத செலவுகளுக்கு ஆயிரத்தி ஐநூறு அப்படின்னு எடுத்து வச்சோம்னா ஆறாயிரம் ரூபா கிடைக்குது. இப்போ இந்த மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாயை இந்த மாதிரி நீங்கள் category savings, loan, daily, weekly, monthly இப்படி பிரிச்சுக்கோங்க. இப்போ பதினஞ்சாயிரத்தி அறநூறுவா வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சேவிங்ஸும் இருக்குது, லோனும் அடைக்க முடியுதுங்க, நம்மளுடைய செலவுகளையும் கரெக்டாக செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த பட்ஜெட்டை நான் பிளான் பண்ணி கொடுத்துருக்கேன். கட்டிங் கண்டிப்பாக பார்க்குற வியூவர்ஸ்க்கு இந்த பிளான் வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.